அனைவருக்கும் வணக்கம். இன்று பிரதோஷ நாளில் ஆடி வெள்ளியுடன் இணைந்த இந்த பிரதோஷ நாளில் ஆதிசிவனை வணங்கி அவனின் அருளை பெறுவோம். ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே, எங்கள் ஆதிசக்தி நாயகியின் துணை பெறுவோமே. ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே. ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே, எங்கள் ஆதிசக்தி நாயகியின் துணை பெறுவோமே. ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே. நாவுக்கரசர் பாடி புகழும் நாதனல்லவா, நாவுக்கரசர் பாடி புகழும் நாதனல்லவா, அந்த நாதத்திற்கே பெருமை தந்த ஜீவனல்லவா. நாவுக்கரசர் பாடி புகழும் நாதனல்லவா, அந்த நாதத்திற்கே பெருமை தந்த ஜீவனல்லவா. பேசும் தமிழ் பாட்டுக்கெல்லாம் தந்தை அல்லவா, பேசும் தமிழ் பாட்டுக்கெல்லாம் தந்தை அல்லவா, அதை பிள்ளை தமிழ் என்று சொன்ன அன்னை அல்லவா, பிள்ளை தமிழ் என்று சொன்ன அன்னை அல்லவா. ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே, எங்கள் ஆதிசக்தி நாயகியின் துணை பெறுவோமே. ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.